Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி உங்கள் விருப்பப்படி சேவிங்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து கம்யூனிட்டி டேப்பில் வந்து நான் வந்து போஸ்ட் போட்டிருந்தேன். ஸோ சேவிங்ஸ் வீடியோ போடலாமா, குக்கிங் வீடியோஸ் போடலாமா, இல்லை மோட்டிவேஷன் வீடியோ போடலாமா, அல்லது வந்து க்ளீனிங் வீடியோ போடலாமா, இல்லது என்டர்டெயின்மெண்ட் வீடியோ போடலாமா, அந்த மாதிரி போஸ்ட் போட்டிருந்தேன். ஸோ ரெண்டு போஸ்ட் போட்டிருந்தேன். எனக்கு ரெண்டு போஸ்ட்டுக்குமே அதிகப்படியாக வந்து கேட்டிருந்தது என்னென்னா, சேவிங்ஸ் வீடியோ போட சொல்லி தான் நீங்கள் கேட்டிருந்தீங்க. உங்கள் விருப்பப்படியே சேவிங்ஸ் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வந்து நான் இந்த பாக்ஸை வச்சு தான் முதல் முதல்ல வீடியோ போட்டேன். உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் வந்து என்ன ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும், என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். ஸோ இந்த பாக்ஸில் வந்து நான் போன தடவை வீடியோ போட்டதுக்கும் இந்த தடவை வீடியோ போட்டதுக்கும் உங்களுக்கு தெரியும், டிஃப்ரென்ஸ் தெரியும். போன தடவை பார்த்திங்கன்னா காயின்ஸ் கம்மியாக இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ வந்து காயின்ஸ் பாருங்கள் கூடி இருக்குது. ஸோ வந்து இதெல்லாம் வந்து கடைக்கு இப்போ கொடுத்து விட்றோம் இல்லையா, சின்ன பிள்ளைங்கள்ட்ட ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லி கொடுத்துடுவோம்ல, அதில் மிச்சம் வரதை பாப்பா என்ன பண்ணுவான்னா அதை போய் அந்த பாக்ஸில் போட்டு வச்சுடுவான். அது போக நான் வந்து இந்த இதுலலாம் வந்து டூ ஹண்ட்ரட் போட்டேன் பார்த்தீங்களா, அது இன்னுமே நான் எடுக்கலை, அதில் இருக்குது பாருங்கள், அப்படியே வச்சுருக்கேன். அது போக இந்த பர்ஸ்லாம் நான் லாஸ்ட் டைம் உங்கள்கிட்ட காமிக்கலை. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறுபாவோ ஐநூறுரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எண்ணெல்லாம் மாட்டேன். ஸோ வந்து அப்படியே போட்டு வச்சுருவேன். பார்த்திங்கன்னா எப்போவுமே காசை வந்து நம்ம பக்கம் எண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்படி தான் எண்ணணும், இப்படி தள்ளி வெளி பக்கமாக எண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம பக்கம் எண்ண எண்ணெய் தான் நம்மக்கிட்ட காசு வரும். ஸோ அதனால் நம்ம சைடு இதெல்லாம் எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்ததாங்க. அதாவது காசை வந்து நம்ம பக்கமாக எண்ணணும், வெளி பக்கமாக எண்ணா வெளியில் போயிடும், நம்ம பக்கமாக இருந்தால் தான் நம்மக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து ரியலாக எனக்கு நடக்குது. ஸோ அந்த மாதிரி என்ன என்ன வந்து என்னை விட்டு போகலை அந்த காசு. ஸோ அதனால தான். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி பவுச்சில் ஒரு ரெண்டு ஏழு எட்டு ஆறு நோட்டு வச்சுருப்பேங்க. ஒரு ஐநூறுரூபா நோட்டில் ஏழு எட்டு ஆறு போட்டிருப்போம். அப்புறம் வந்து இந்த நூறுரூபா நோட்டில் ஏழு எட்டு ஆறு போட்டிருப்போம். இந்த ரெண்டு நோட்டு தாங்க என் லைஃப்பை சேஞ்ச் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். நான் வந்து அந்த பத்து ரூபா அந்த டின்னுக்குள்ளே ஒரு பத்து ரூபா வச்சுருப்பேன். அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் வீடியோ போடும்போது அந்த பத்து ரூபா உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். உண்மையாக தாங்க. என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, ஏழு எட்டு ஆறு நோட்டு போட்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்து வைமா, அது வந்து நல்லா வந்து நமக்கு ராசியாக இருக்கும்னு சொல்லி. ஸோ அதனால் இந்த ஏழு எட்டு ஆறு நோட்டு, அதே மாதிரி ஆ மூணு ஆறு ஒம்பது இந்த நோட்டெலாம் வந்து ரொம்ப லக்கி நோட்டுங்க. இது கிடச்சா விடாதீங்க, எடுத்து வச்சுருங்க. எடுத்து நாலு சைட்லேயும் மஞ்சள் குங்குமம் முதல் முதல்ல உங்களுக்கு கிடச்சோடனே நாலு சைடையும் மஞ்சள் குங்குமம், அதாவது மஞ்சள் குங்குமம் அதை தடவி வச்சுக்கோங்க. அதை வந்து செலவே பண்ணாதீங்க. அடுத்தடுத்து வர நோட்டு உங்கள் சாய்ஸ் தான். நீங்கள் செலவு பண்ணுறதும் அதை சேமிக்கிறதும் உங்கள் சாய்ஸ் தான். பட் அதை சேமிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த ஏழு எட்டு ஆறு நோட்டு கிடச்சா விடாதீங்க, சேவ் பண்ணிவிடுங்க கண்டிப்பாக. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சிறுக சிறுக சேமிக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் வந்து எடுத்தோன்னே நான் நூறு நூறுரூபாவா சேர்க்குறேன்னு நினச்சிங்கன்னா அது பேராசை. பத்து பத்து ரூபாவா சேர்த்திங்கன்னா அது வந்து ச நார்மலான ஒரு விஷயம். ஸோ முதல்ல பத்து பத்தாக சேவ் பண்ணி ஒரு முந்நூறுரூவா எடு கிடைக்குதுங்களா? ஸோ அந்த முந்நூறுரூவாவை அடுத்து நம்ம எப்படி அதை ட்ரிபிளாக மாற்றலாம், டபுளாக மாற்றலாம் அப்படின்னு யோசிங்க. ஸோ அந்த அடுத்து வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இரநூ இருபது இருபது ரூபாவா, அதாவது பத்து ரூபான்றது ரொம்ப சின்ன விஷயந்தான். உங்களால் முடிஞ்சால் ஐம்பது ரூபா கூட டெய்லி எடுத்து சேவ் பண்ணுங்கள். ஒரு நாள் ஐம்பது ரூபா எடுத்து வச்சிங்கன்னா மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதே வந்து ஒரு நாளைக்கு நூறுரூபா எடுத்து வச்சிங்கன்னா மாதத்துக்கு மூவாயிரரூபா. ஸோ அந்த மூவாயிரரூவான்றது கூட ஒரு ஐநூறு அறநூறுபா போட்டிங்கன்னா ஒரு அரை கிராம் உங்களுக்கு கோல்டு வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் கூட போட்டிங்கன்னா அரை கிராம் நகை. ஸோ வந்து ஒன்றரை மாதத்துலேயே நீங்கள் வந்து ஒரு ஒரு நகை வாங்கிடுவீங்க. அதாவது ஒரு காயின் ஒரு காயின் கோல்டு காயின் வாங்கிடுங்க. காயினாக மட்டும் வாங்குங்க. நீங்கள் நகையாக அந்த தோடா செயினா மோதிரமாக வாங்குனீங்கன்னா அது வேஸ்ட்டு. செய்கூலி சேதாரம்னே பாதி காசு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்யூச்சரில் நம்ம பிள்ளைங்களுக்கு அது அந்த நகையை தரும்போது, அம்மா இந்த மாடல் யாரும்மா இந்த காலத்தில் போடுறான்னு பிள்ளைங்க கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் காயினாக சேருங்க. காயினாக சேர்த்து அது நகையாக நல்ல பே நல்ல ஒரு பத்து பதினஞ்சு காயினாக நான் சேர்த்துருங்க. அதாவது ஒரு கிராம் காயின்னா பதினஞ்சு கிராம் இருபது கிராம் சேருங்க.
அதே மாதிரி அரை கிராம் காயின்னா ஒரு முப்பது காயின் சேருங்க. அது என்ன வைக்கிறதுக்கு பெரிய இடமா தேவைப்படும், அது குட்டி பாக்ஸில் போட்டு வச்சாலும் போதும். சரிங்களா? எல்லா காயினுமே சேர்த்து ஸோ அந்த மாதிரி போட்டு சேவ் பண்ணி நாளைக்கு உங்கள் பிள்ளைகளையே கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு விருப்பமான நகைகளை நீங்கள் எடுத்து கொடுங்க.
அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற மரியாதை இன்னும் அதிகமாகும் குழந்தைங்களுக்கு. ஏன்னா நம்ம அம்மா பாரு எப்படி பண்ணியிருக்காங்க, உங்களை பார்த்து உங்கள் பிள்ளையும் வந்து சேவிங்ஸ் பழகிக்கும். நீங்களாம் வந்து நீங்கள் சொல்லுங்கள் பிள்ளைங்கள்ட்ட, நான் அந்த பாரு சேவ் பண்ணி அம்மா வாங்குறேன், அம்மா சேவ் பண்ணி உனக்கு இதெல்லாம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுங்களேன். உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லாமலே சேவிங்ஸ்ன்றது தன்னால் வந்துடும். ஏன்னா இன்றைக்கி உங்களை பார்த்து தான் நாளைக்கு அந்த பொண்ணு வாழ போகிற இடத்துல நல்லா சேவ் பண்ணி அவளும் சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி நல்ல நிலைக்கு வருவாள். ஸோ அதனால் நீ சேவ் பண்ணுன்னு சொல்கிறத விட நீங்கள் சேவ் பண்ணி காமிங்க அவள் முன்னாடி. அதாவது ரெண்டு பொ நான் வந்து ரெண்டு பொண்ணு வச்சுருக்கேன்.
ரெண்டு பேர்ட்டையுமே நான் ஒரு நாள் வந்து சேவ் பண்ணுங்கம்மா சேவ் பண்ணுங்கம்மா இதை சேவ் பண்ணி வச்சா நல்லதுமா அப்படிலாம் நான் சொன்னதே கிடையாது. நான் சேவ் பண்ணுறத பார்த்து என் ரெண்டு பொண்ணுங்களும் சேவ் பண்ண பழகிக்கிட்டாங்க. ஸோ வந்து நான் சேவ் பண்ணி ஒவ்வொரு பொருள் அவர்களுக்கு நான் வாங்கும்போது ஒரு காயினே வாங்கினாலும், அம்மா இந்த காயின்லாம் உங்களுக்காக தான் சேர்த்து வைக்கிறேன், நாளைக்கு இந்த காயின் வந்து நிறையா சேர்ந்துச்சுன்னா இதில் உனக்கு ஒரு செயினோ என்ன உனக்கு பிடிக்குதோ அதை நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த பிள்ளைங்க மனசில் என்ன வரும்னா, அம்மா மாதிரி நம்மளும் சேவ் பண்ணி அம்மாவுக்கு ஏதாவது கொடுப்போம், அம்மா வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா நமக்கு வாங்கி தரட்டுன்ற மாதிரி ஒரு தாட் தான் வரும் சின்ன பிள்ளைங்களுக்கு. ஸோ அதனால் எப்போவுமே நீ சேமி, நீ அந்த காசு சேர்த்து வை காசு சேர்த்து வைனா யாருமே சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் சேர்த்து வச்சு காமிங்க, பிள்ளைங்களும் சேர்ப்பாங்க. ஸோ அதனால் பிள்ளைங்கள்ட்ட எப்போவுமே நீ வந்து ஏம்மா காசு சேர்த்து வைம்மா, ஏன் இதை வேஸ்ட்டாக செலவு பண்ணுற, இதை எதுக்கு வாங்குற அதை எதுக்கு வாங்குறேன்னு சொல்கிறத விட நீங்கள் எதை எதெல்லாம் மிச்சப்படுத்தி சேர்க்குறீங்கன்றதை மட்டும் சொல்லுங்கள். பிள்ளைங்க தன்னாலேயே சேவிங்ஸாக வந்து பழகிக்குவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பொருள் வாங்கி தரேன்னு சொல்லுங்களேன், அந்த பிள்ளைங்களுக்கு ஆசை வரும். ஸோ அம்மா நானுமே சேவ், என் பொண்ணு சொல்லுவாள், அம்மா நானும் சேவ் பண்ணி தரேன், எனக்கு வாங்குகிற பொருளே கொஞ்சம் பெருசாக வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்பா. ஸோ அதனால் நீங்களும் வந்து உங்கள் பிள்ளைங்கள்ட்ட இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துருங்க, சின்ன வயசுலேயே கொண்டு வந்துருங்க. அதுக்காக வந்து பிறந்தோடனே கொண்டு வரணும்லாம் கிடையாது. இப்போ உங்கள் பிள்ளைங்க எந்த வயசில் இருந்தாலும் சரி, அவங்க முன்னாடி ஒரு பொருளை ஒவ்வொன்றா சேவ் பண்ணி நீங்கள் ஒரு பொருள் வாங்க போகிறீங்கன்னா, இது உனக்காக தான் நான் வாங்குகிறேன், அம்மா சேவ் பண்ணி வாங்குறேன்றதை மட்டும் நீங்கள் சொல்லுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த பொண்ணு வந்து சேவ் பண்ணிக்குவா. பொண்ணு மட்டும் கிடையாதுங்க, பையனாக இருந்தாலுமே. இப்போ நம்ம யாருக்கு சேவ் பண்ணுறோம், நம்ம இந்த காசை சேவ் பண்ணுறோன்னா யாருக்காக சேவ் பண்ணுறோம்? நம்ம பிள்ளைங்க, நம்ம கணவருக்காக தான் சேவ் பண்ணுறோம். ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அதை பிள்ளைகள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஒரு ஆசை வரும் பிள்ளைகளுக்கு. எப்போவுமே வந்து நம்ம காசை சேவ் பண்ணிவிட்டு அந்த இந்த டின்னை நான் ஓப்பன் பண்ணேன்னா எப்போவுமே இந்த மாதிரி தொட்டு வணங்குவேன். ஏன்னா வந்து இதுதான் வந்து ஆரம்ப புள்ளியாக இருந்துச்சு நான் வந்து காசு சே சேமிக்கிறதுக்கு. ஸோ நான் வந்து இந்த டின்னில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டதுனால தான் என் பொண்ணு வந்து போட்டு பழகுனா. ஸோ அதனால் எப்போவுமே இந்த டின்னை நான் ஓப்பன் பண்ணேன்னா எப்போவுமே வணங்க.
அதை வணங்கிட்டு தான் எடுத்து வைப்பேன். கண்டிப்பாக சேவிங்ஸை பற்றி நீங்களும் வந்து நிறையா சேவிங்ஸ் பண்ணி காமிங்க உங்கள் பிள்ளைங்கள்ட்ட. அதே மாதிரி பிள்ளைங்களையும் நீங்கள் வந்து சொல்லி சேவ் பண்ண வைக்காதீங்க, செஞ்சு காமிச்சு சேவ் பண்ண வைங்க உங்கள் பிள்ளைங்கள. ஸோ சேவிங்ஸோட அருமை என்னன்றது குழந்தைங்களுக்கு உணர்த்துங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். சேவிங்ஸ்ன்றது வார்த்தை இல்லைங்க, நம்ம லைஃப்பை மாற்றும் மந்திரக்கோலுங்க அது. ஸோ வந்து சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம். சேவிங்ஸ் வந்து நம்ம கனவுகளை விரைவில் நிறைவேற்றி தரும். நம்ம சேவிங்ஸ் வந்து நம்ம மட்டம் தட்டினவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்க வைக்கும். சேவிங்ஸுன்றது வந்து நம்ம பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. கண்டிப்பாக வந்து சேவிங்ஸை மட்டும் விட்டுறாதீங்க. சேவிங்ஸ் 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 தான் வந்து நம்மளை வந்து கடைசியில் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் விடும். ஸோ சிறுதுளி பெருவெள்ளம். Hard work never fails. So வந்து கண்டிப்பாக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஹார்ட் ஒர்க்னால் ஸ்டிச்சிங் பழகுங்க. ஸோ அந்த வீடியோவை நெக்ஸ்ட்டு போடுறேன். ஸோ எந்தெந்த மாதிரிலாம் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கலான்ற வீடியோவை நம்ம நெக்ஸ்ட்டு போடுறேன். கண்டிப்பாக ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். கண்டிப்பாக அடுத்த வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நம்ம வீட்டில் இருந்துட்டு எந்தெந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு சம்பாதிக்கலான்றதை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக கொடுக்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.